நாகராசா வர்ணவுல சிங்கம் தமிழ் பொது வேட்பாளர் இந்த தேர்தல் விஞ்ஞாபனம் வெளியிடப்பட்டது அந்த வெளியீடு வந்து பதினோரு மணிக்கென்று சொல்லி இருந்தது சரியான முறையில் பதினோரு மணிக்கு தான் வெளியீடு என்று சொல்லி அங்கே எல்லாரும் வந்திருந்தார்கள் உண்மையாக ஒரு பொது கட்டமைப்பட்டு சொன்னால் பதினோரு மணி என்று சொன்னால் தேர்தல் விஞ்ஞானம் பதினோரு மணிக்கு வழி விடுறேன் சொன்னால் பதினோரு மணிக்கு சரி ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் பார்க்குறான் அதையும் விட ஒரு மணித்தேரம் மட்டும் ஒரு வேண்டப்படாத அரசியல் கட்சிக்காக காத்திருக்கிற ஒரு பொது கட்டமைப்பென்று சொன்னால் அதை இந்த அர்த்தம் எனக்கு விளங்கையில் எனக்கு அது உண்மையின்படி கட்டாயமா அது சரியான ஒரு வேதனைக்குரிய விஷயமா போச்சு ஏனென்று சொன்னா இது வடக்கு கிழக்கிலேயே உள்ள தமிழ் மக்களுக்கு பொது அமைப்பு பொது அமைப்பு வந்து ரெண்டு வேண்டப்படாத அரசியல் கட்சிக்காக காவல் இருந்தும் அந்த அரசியல் கட்சிகள் வரையில்லை அப்ப அவர்களுக்காக ஒரு மணி காவல் இருந்து அந்த மக்களை காக்க வச்சு அதுக்கு புறம் தேர்தல் விஞ்ஞாசனம் வெளிவிடப்பட்டது அது ஒரு புறம் இருக்கா இந்த பொது கட்டமைப்பு முன்மையாக தமிழ் வேட்பாளர் பொது கட்டமைப்பில் இருந்து சில அரசியல் கட்சிகள் இணைஞ்சிருக்கிறார்கள் இவர்கள் வந்து அங்க முன்னுக்கு நின்று படம் காட்டுவதை தவிர வேறு ஒன்றும் இல்லை நாங்கள் அரசியல் கட்சி உண்மையின்படி அதில் பார்க்க போனால் அதில் சிவாயலிங்கத்தை நாங்கள் போட்டலாம் மட்டுமடி அதில் கலைக்க நாங்கள் பெருசாக என்று சொன்னால் இன்றைக்கு வந்து அரசியல் கட்சி என்ன செய்யுது இன்றைக்கு தமிழ் பொது வேட்பாளர் என்று சொல்லி நாங்கள் நிறுத்தி உண்மையா பாவம் தமிழ் பொது வேட்பாளர்கள் அரியணை பாவம் உண்மையா பாவம் தெருவுக்கு தெரு வீதிக்கு வீதி

அது அரசியல் கட்சிகளாக இருக்கலாம் பொது அமைப்புகளாக இருக்கலாம் இன்றைக்கு நாங்கள் முற்று முழுதாக இறங்கி வேலை செய்வோம் இன்றைக்கு சில இடங்களில் போய் கேட்டால் அப்படி ஒன்று இருக்கும் அப்படி ஒரு கட்சி உருவாகி இருக்கலாம்னு சொல்லி சில சேலம் கேட்குறீங்களா விமர்சனமாக கேட்குதல் சில இடத்துல நாங்கள் நூறு நூற்றி ஐம்பது வீட்டுக்கு நாங்கள் பிரச்சாரத்தை போய்க்கில்ல ஒரு மோட்டர் சைக்கிளாக வந்து தம்பியை மறுத்து ரெண்டு பேர் வந்து வதச்சு கழிச்சு போட்டு இப்படி தான் அப்படி ஒன்று உருவாக்கி இருக்கிறோம் இப்படி இப்படி நாங்கள் வடக்கு கிழக்கில் உள்ள மக்கள் பொது அமைப்புகள் பல்கலைக்கழக மாணவர்கள் சிவில் அமைப்புகள் அடுத்தது வந்து பேராசிரியர்கள் புத்திஜீவிகளெல்லாம் சேர்ந்து வடக்கு கிழக்கில் இருக்கிற பொதுமக்களை நான் சேர்ந்த ஒரு கட்டமைப்பு பேச்சு இந்த முறை ஜனாதிபதி தேர்தலுக்கு வந்து ஒரு பொது வேட்பாளர் நிறுத்தி இருக்கிறான் அவருக்கு ஒரு சங்கு சின்னம் கொடுபட்டு இருக்கு நாங்கள் தமிழர் எல்லாம் நின்று ஒன்று ஒரு உடைய நின்று அவருக்கு போட் பண்ணி நாங்கள் எங்களோட உடனே வந்தால் இப்படி காட்டுச்சு ஐயா உப்போ செய்ய வேண்டிய வேலையை நீங்கள் இப்போ அது வாங்கி இருக்கிறீர்கள் காலஞ்ச உதவி ஒரு பழமொழி சொல்லி போட்டு ஐயா கட்டாய நாளை இலக்கும் என்ன சார்ந்த மக்களுக்கு நான் சொல்றேன் ஆனால் மக்களுக்கு இதனால் போய் சரியே இல்லை நீங்கள் வீடு வீடாக கிராமம் கிராமமாக இறங்கி வேலை செய்கிறேன்னு சொன்னால் தான் நீங்கள் நூற்றுக்கும் நூறுவான வெற்றி அடைவிகள் அப்படி இல்லைன்னு சொன்னால் இந்த உள்ள கேவலங்கட்ட அரசியல்வாதிகள் சிங்களவனுக்கு முகம் கொடுக்கறவனும் சிங்களவனுக்கு திரும்பி கொடுக்கறவனும் இருக்கும் வரையும் ஐயா எங்களோட தமிழினம் வந்து வெளியே வரையலாது இவங்க வந்து சிங்கள இனத்தோட பேரம் மீது சிங்கள போய் படுக்கிறாங்க அங்கேயே அடிக்கடியா படுத்துக்கொண்டு எங்களோட மக்களுக்குரிய வேலை திட்டம் எதுவுமே இல்லை அப்போ இப்படியாக்கப்பட்ட கட்டத்தில் இன்றைக்கு நீங்களே இறங்கி வேலை செய்யலையா சந்தோஷம் நன்றி ஐயா இதே போல நீங்கள் இறங்கி மக்களை வெளிப்படுத்துவோம் மக்களுக்கு என்ற காலம் நேரம் உங்களுக்கு காலம் காலங்குறவா இருக்கு நாள் குறைவா இருக்கு வேகமா நீங்கள் வேலை செய்யும்ப்ட சொல்லி அந்த ஒரு தம்பி சொல்லி போட்டு போனார் நான் அவரை கை கொடுத்து உண்மையா ஐயா இப்படித்தான் எங்களுக்கு ஒரு பதினஞ்சு ரூபாய் பேர் இருந்தாலும் எங்களுடைய கட்டாயமா எங்களுடைய தமிழ் பொட்பாளர் முன்னுக்கு வருவார் நாங்கள் வெற்றி பெறுவோம் என்று சொல்லி அவரே அணிவி போட்டு நான் திரும்பி அங்கே கொண்டு இருந்தாலும் நான் வந்து பெலாலி வந்து பெலாளி நான் பாடுறான் வந்து நான் தண்ணி விடாதுன்ற ஒரு கடையில் தண்ணி குடிச்சுட்டு அந்த ஆக்கோட கலைச்சர் இப்படி இப்படி நாங்கள் தமிழ் பொது வேட்பாளர் நீங்கள் எல்லாரும் அப்படி ஒரு கட்சி இருக்கோண்டா அதில் இருக்கிறவங்களுக்கு கேட்கறாங்க அப்போ இன்றாக்க எங்களோட பிரச்சாரம் நிற்குது இண்டைக்கு சிங்களவன் இண்டைக்கு சிங்களவனுக்காக இன்றைக்கு இறங்கி வேலை செய்கிறாங்க நோட்டி சொல்றாங்க அங்க வேலை செய்கிறாங்க உண்மையின்படி ஒரு தமிழ் தாய் இந்த பால் குடித்தவன் ஒரு தமிழனா இருந்திருந்தால் கடைசி மட்டும் சிங்கள கட்சிக்கு வேலை செய்ய மாட்டான் ஏனென்று சொன்னால் அது முதல் நாங்கள் வேலை செய்யறது நீங்கள் வேலை செய்யறது வேற பிரச்சனை இண்டைக்கு நாங்கள் எங்கிருந்த பிரச்சனை எங்கிருந்த காலம் போடுறது இன்றைக்கு எங்கிருந்த போராட்டம் மலங்கடிச்சு இண்டைக்கு நாங்கள் பதினஞ்சு வருஷம் முடிஞ்சு எங்களுக்காக நாங்கள் இண்டைக்கு நாய் நாய் நக்கி குடிச்ச வேலை நாங்கள் நக்கு தண்ணி கூட இருக்கிறோம் நாங்கள் தரணி மீது பொது பொது வேட்பாளர் நிறுத்தி இருக்கிறோம் அந்த பொது வேட்பாளருக்கு தான் நாங்கள் தமிழ் வேட்பாளர் நிறுத்தி இருந்தும் இன்றைக்கு சிங்கள கட்சிகளோட ஒட்டு ஒட்டுறாங்க நக்கிக் கொண்டிருக்கிறார்கள் அவங்களுக்கு இன்றைக்கு இறங்கி வேலை செய்யறாங்க அப்ப நீங்கள் தமிழரோ இல்ல வேறு யாருமோ இன்றைக்கு அது நல்லதோ கெட்டதோ முதல் வந்து ஒரு தமிழ் வேட்பாளர் நாங்கள் முதல் தமிழ் வேட்பாளர் நிற்போம் அடுத்த கட்ட முறை என்ன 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 வருது இந்த தமிழ் வாய்ப்பாளர் கலைச்சி அவருக்கு வெற்றி அடைஞ்சு அவர் அதாவது எங்களுக்கு இந்த மக்களுக்கு என்ன வருதுன்னு அதுக்கு புற பார்த்து போட்டு நீங்க அடுத்த நடவடிக்கை எடுக்கலாம் ஆனா இன்றைக்கு நீங்கள் என்ன செய்வீர்கள் இன்றைக்கு அவனவனுக்கெல்லாம் நீங்கள் பால் பிடிச்சு கொண்டு அவங்களோட படுத்து நக்கி கொண்டு நீங்கள் நக்கிற வேலையை பார்த்துக்கலாம் இன்றைக்கு நாங்கள் உண்மையின்படி ஒரு தமிழ் தாய் உண்மையின்படி அதைத்தான் நான் சொல்லுவேன் இன்றைக்கு தமிழ் தான் உண்மையின் தமிழ் பால் குடிச்சவா கடைசி மட்டும் எந்த கட்சிக்கும் கட்சி எந்த கட்சிக்கும் மாட்டான் தமிழ் மக்கள் நாங்கள் தமிழ் தமிழ் ஒன்றிணைந்து நிறுத்தி அவரை வெற்றி பெற செய்து எங்களுடைய உரிமைக்காக நாங்கள் போராடுறவர்கள் தான் தமிழர் இன்னைக்கு உண்மையா தலைவர் விட்டுட்டு போயிட்டார் யாரோ இல்லையோ அதோ ஆண்டவர்களுக்கு தான் தெரியும் ஆனா இன்றைக்கு உண்மையின்படி இன்றைக்கு அவர் விட்டுட்டு போன பணிய இன்னைக்கு யார் முன்னெடுக்கிறாங்க யார் முன்னெடுக்கிறார்கள் அவருக்கு யார் கௌரவம் கொடுக்குறாங்க இன்றைக்கு

நாங்கள் இருக்கிற உங்களை போல நகிதிரங்களுக்கு வரைய இல்லை இன்றைக்கு உங்களை போல யாரும் தமிழ் மக்களை விற்கிறீர்கள் எங்களது பிரச்சனை தீர்க்காமல் வச்சு கொண்டு நீங்கள் குளிர்காயிரீர்கள் தமிழருக்கு பிரச்சனை தீர்ந்தா நீங்கள் குளிர்காயிராது அப்ப இன்றைக்கு தமிழர் பிரச்சனை தீர்ந்து சொன்னா ஒண்ணும் செய்யலாண்டா கட்டத்தில் எங்க தமிழரை பிரிச்சால் போயிடும் நீங்க இன்றைக்கு அங்க போய் இன்னும் சில சில கட்சிகளுடன் ஒன்று சேர்ந்து கூத்தாடி கொண்டிருக்கிறோம் நீ கூத்தாடு காலப்போக்கில் மக்கள் பதில் சொல்லும் மக்களுக்கு தெரியும் எவ்வளவுக்கு என்ன செய்யணும் சொல்லி அது மக்கள் பதில் சொல்லும் ஆனா இங்கே பலரை நீங்கள் விமர்சனம் செய்யக்கூடாது ஆனா நாங்கள் இது வடக்கு கிழக்கில் இருக்கிற தமிழ் மக்கள் புத்திஜீவிகள் பொது அமைப்புகள் சிவில் நிர்வாகங்கள் பல்கலைக்கழக மாணவர்கள் பேராசிரியர்கள் சொல்லி எல்லாராலையும் சேர்ந்து எடுக்கப்பட்ட முடிவுதான் தமிழ் பொது வேட்பாளர் நீங்கள் விருப்பம் இல்லைன்னா பேசாம இருந்தோம் நீங்கள் ஆரோடமா இருந்தோம் ஆனா எங்களை தமிழ் மக்களை பற்றி விமர்சனம் செய்யக்கூடாது தமிழ் பொது வேட்பாளரை விமர்சனம் செய்யக்கூடாது அதுக்கு உங்களுக்கு அருகறையும் இல்லை

பொரு <laughs> <laughs> நீங்கள கொல்லி அடிக்கலாம் நீங்க சேர்ந்த கூட்டி சேர்ந்த கொள்ளி அடிக்கிற கலவாணிகள் நீங்களா மனுஷரா நீங்கள் மனுஷர் ஜென்மா உண்மையா ஒரு தமிழ் தாய் இந்த வயிற்றுல நீங்கள் தமிழ் தாய் வயத்துல பிறந்திருந்தால் நீங்கள் காய்க்க மாட்டீர்கள் அதுல ஒரு கொஞ்சம் ஒரு ஐம்பது வீதம் தன்னம் அந்த உணர்வு இருந்திருக்கு உங்களுக்கு ஒன்றுமே இல்ல அவர் ரெண்டு பேர் இந்த தமிழ் பொது வேர்ப்பாடு சொல்றாரு இவங்க இன்னொரு கிழமையால இவங்க அடிப்பாங்க മാസം വെള്ളി അടിച്ച് ഇവരുമ്പോ അടുത്തത് വന്ന് കട്ട് എന്നും അവരുടെ കഥ കേൾപ്പുടിപ്പൊതുവയ മുടി എടുത്ത് സരിയ മുറങ്ങും ഒരു സിലേ കഥയെ കേട്ടുകൊണ്ട് ഒരു സില നടപടികളെ ചെയ്യും

நாங்கள் இன்றைக்கு இறங்கி வேலை செய்யத்தான் போறோம் இன்றைக்கு எங்கட தமிழினம் தலை தூக்கி நிமிந்து நிக்கோணம் என்றதை போறோம் நாங்கள் இன்றைக்கு கரைய எல்லா இடமும் இறங்கி நாங்கள் வேலை செய்யத்தான் போறோம் அதுக்குரிய எங்கட தமிழ் மக்கள் தயவு செய்து இலங்கையில் இருக்கிற சகல தமிழ் மக்கள் எங்க இருந்தாலும் சரி அது மலையமா இருக்கலாம் முஸ்லீம் மக்களா இருக்கலாம் எந்த மக்களா இருந்தாலும் சரி அதே மாதிரி எங்களுக்காக குரல் கொடுத்த சிங்கள மக்கள் கூட இருக்கிறீர்கள் தமிழ் மக்கள் இந்த போராட்டம் சரிதான் என்று சொல்லி பிறவாரணை பற்றி கலைஞர் பொங்கல் சேதனைகளும் இருக்கிறீர்கள் பொங்கு தமிழ் சேதனைகளும் இருக்கிறீர்கள் மாவீரத்திடம் கொண்டாடின சிங்கள மக்களும் இருக்கிறீர்கள் അവള മക്കൾ ഉയ തമിഴ് മക്കൾക്ക് സരിയാനൊരു ഉരുമ കിടച്ച് വടക്ക് കിഴിച്ചു നല്ലൊരു ഉമയം കിടച്ചു തമിഴ് മക്കൾക്ക് സന്തോഷമാവാളും നെക്കുറ സിള മക്കളും സങ്കു ചിഹ്നത്തിൽ നിങ്ങൾ ഉള്ളടി എടുങ്ങും ദയവ് എല്ലാവരെയും ദയവ് മൺപാട്ടമാക്കോ ഇന്നെക്ക് നാങ്ങളും ഒരു സമൂഹം നാളും സന്തോഷമാൻ്റെ സന്തോഷമാങ്ങളും വളണം എങ്ങളുടെ കുട്ട ഊട്ടി വളണം വേറെ ചന്തടി വളരെ വരുമ്പോഴോ ആ ഇക്കി നിങ്ങൾ എന്നോ തമിഴ് അമ എവൻ എങ്ങനാ വേറെ ചെയ്യുക എവൻ തമിഴ് മക്കളെ പാ ഇനിക്ക് തമിഴ് നല്ലതാ ഫ്രക്ക വേറെ പ്രച്ച

எல்லாரும் சந்தோஷமா நாங்கள் தமிழர் எல்லாரும் ஒரு பகுதியில் என்று ஒரு உடையன்கள் வடக்குகளை இணைஞ்ச ஒரு நல்ல ஒரு நல்ல ஒரு அந்தஸ்தோட நாங்கள் வாழணும் என்று தயவு செய்து நீங்கள் எங்களோட இணையாட்டியும் பரவாயில்லை இல்லை நீங்கள் கூட வாயிலை வச்சு கொண்டு பொத்தி கொண்டு இருக்கும் நீங்கள் எந்த நாட்டுக்கு அடிமையாக போனாலும் எங்களுக்கு பிரச்சனை இல்லை நாங்கள் தமிழர் தமிழர் தான் நாங்கள் நாங்கள் தான் இங்க வந்து ஒரு தரம் ஆட்டம் இல்லாத அசைக்கவும் இல்லாத நாங்கள் இங்க யாருக்கும் பயப்பட போறதும் இல்லை தயவு செய்து தமிழ் வேட்பாளரை விமர்சனம் செய்ய விட்டு உங்களுக்கு பிடிக்கலன்னா பேசாம இருக்கும் தயவு செய்து எல்லாரும் என்ன கேட்டுக்கொள்ள திருப்பி திருப்பி இலங்கையில வாழ்ற தமிழ் அனைவரும் சந்தோஷமா இருக்கணும் எங்க மூலம் முடக்கல இருந்தாலும் இந்த சங்கு சின்னத்துக்கு போட் பண்ணுங்க வேறு ஒரு புல் அடிகளும் ஒண்ணும் தேவையில்லை எங்களுக்கு அவனவனம் தேவையில்லை நாங்கள் நாங்களா இருக்கணும் நாங்களா நாங்களே நாங்க எங்களே ஆளவடும் தமிழை தமிழர்கள்தான் ஆள விடணும் வேறு யாரையும் ஆளையலாது அதுக்குரிய நடவடிக்கை நாங்கள் சிங்கள மக்களை தயவு செய்து கேட்டுக்கொள்கிறோம் எங்களுக்காக குரல் கொடுத்த சிங்கள மக்களும் தயவு செய்து சின்னத்துக்கு நேர புள்ளடி இலங்கையில் உள்ள சகல தமிழ் மக்களும் சங்கு சின்னத்துக்கு நேர புள்ளடிக்கிட்டு இந்த தமிழ் வேட்பாடுகளை வெற்றியடைய செய்து எங்கள் இந்த உரிமைக்காக போராடுறதுக்கு எல்லாரும் என்று சொல்லி கேட்டுக்கொள்கிறேன் நன்றி